வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தற்பொழுது தபால் வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் வாக்கு எண்ணிக்கை மிக தீவிரமாக எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் தமிழகத்தில் தொடர்ந்து திமுகவே முன்னிலையில் உள்ளதாகவும் தகவல்கள் என்றது வெளியாகி கொண்டே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தபால் வாக்குகளில் திமுக தொடர்ந்து முன்னிலை என்றே கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று 8 மணிக்கே தொடங்கிவிட்டது. மிகவும் தீவிரமாக எண்ணப்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் முதற்கட்டமாக தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு வரும் நிலையில் திமுக பெரும்பாலான இடங்களில் தொடர்ந்து முன்னிலை பெற்று வருகிறது என்றே கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை, காஞ்சிபுரம், திருச்சி, மதுரை, தஞ்சை, பெரம்பலூர் உள்ளிட்ட பல தொகுதிகளில் திமுக கூட்டணி முன்னிலையில் இருந்து வருகிறது என்றே கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் மிகப்பெரிய அளவில் தொடர்ந்து முன்னிலையில் திராவிட முன்னேற்ற கழகமே, அதாவது ஆட்சியில் அமைந்திருக்கும் திராவிட முன்னேற்ற கழகமே தொடர்ந்து முன்னிலை வகித்து கொண்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் தற்பொழுதைய நிலவரப்படி திமுக கூட்டணி 12% மேல் போயிருக்கிறது இடங்களை. மேலும் அதிமுக 1, பாஜக 1 என்று பார்த்தீங்கன்னா சரிவீத கணக்கில் போயிருந்தாலும் கூட திமுக மிகப்பெரிய அளவில் போய்கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஒரு சமயத்தில் தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து தமிழகத்தில் பல தொகுதிகளில் திமுக மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறும் என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் முதற்கட்ட வாக்குப்பதிவிலேயே பாஜகவை தாண்டி, அதிமுகவை தாண்டி, நாம் தமிழர் கட்சியை தாண்டி திமுக தனிப்பெரும்பான்மையை தக்க வைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்றே பேச்சுக்கள் போயிருக்கிறது. இப்பொழுது dmk மற்றும் காங்கிரஸ் ஐஎன்டிஏ கூட்டணியின் மூலமாக தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றி என்பது கிடைக்கும் என்றே கூறப்போகிறது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்தடுத்து முக்கிய தொகுதிகளில் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அடுத்தடுத்த கள நிலவரங்களை நாம் தொடர்ந்து நம்ம ஊடக சேனல் மூலமாக பார்த்து கொண்டே இருக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல் பக்கத்துடன் இணைந்தே இருங்கள். மேலும் இந்த ஒரு தகவலை தற்பொழுது அடுத்தடுத்த சதவீத கணக்கில் நாம் சேனலுடன் தொடர்ந்து பார்ப்போம். மேலும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.